ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் பொழுது அதை எங்களுக்கு எழுதுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை பலப்படுத்துவார். இந்த புரோகிராமை பார்த்து பயனடைகிற உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் கர்த்தரை நாங்கள் துதிக்கிறோம். இந்த வார்த்தைகள் அப்படியே உங்கள் சிரசு மீது ஆம் என்றும் ஆமேன் என்றும் சதா காலங்களிலும் தங்கி இருக்கும்படி கர்த்தர் நிச்சயம் உங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை 44ஆம் சங்கீதம் 26வது வசனம் இப்படி சொல்லுகிறது: எங்களுக்கு ஒத்தாசையாக எழுந்தருளும், உம்முடைய கிருபையின் நிமித்தம் எங்களை மீட்டுவிடும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோபுவின் புத்தகத்தில் வாசிக்கும் பொழுது யோபு ஆண்டவரை சொல்லும் பொழுது உசாவு துணை என்று சொல்லுகிறார். அதாவது உற்ற துணை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சங்கீதக்காரனுங்க தாவீது இங்கே சொல்லும் பொழுது எங்களுக்கு ஒத்தாசை என்கிறார். ஒத்தாசை என்றால் என்ன? உறுதுணை. அது உற்ற துணை, இது உறுதுணை. எங்களுக்கு உறுதுணையாக எங்களுக்கு இருங்க ஆண்டவரே. அவனுடைய ஜபம் எல்லாம் அதுதான். ஆண்டவரே என் பக்கத்துல எனக்கு ஒத்தாசையா இருங்க, அதாவது எனக்கு பிரயோஜனமா, எனக்கு நன்மை உண்டாகும்படி, நீங்க என் கூட இருக்கிறதுனால எனக்கு எல்லாம் கை கூடுகிற விதத்துல, எல்லாம் நன்மையாகிற விதத்துல, எனக்கு சகலமும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் மேன்மையா முடிகிற விதத்துல எனக்கு உறுதுணையா என் கூடவே இருங்க என்று அவன் தேவனை நோக்கி அவன் ஜெபிக்கிறதை கேட்கிறதை பார்க்கிறோம். எழுந்தருளும் ஆண்டவரே அப்படிங்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்களோடும் என்னோடும் இருக்கிற தேவன் உற்ற துணை மட்டுமல்ல, உறுதுணையாகவும் இருக்கிறவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்களுக்கு உறுதுணையாய் இருப்பேன் என்று சொல்லுகிற அநேகர் நிச்சயமாகவே இருப்பார்கள். ஆனால் அதை மறந்து விடுவார்கள். எப்படி இருக்க வேண்டுமோ அதை மறந்து விடுவார்கள். ஆனால் இருப்பார்கள். ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாயிருக்கும். ஆனால் கர்த்தர் அப்படி அல்ல. 100% நமக்கு உறுதுணையாய் இருந்து நம்முடைய வழிகளை ஆமென் ஸ்தோத்திரம் பலப்படுத்தி, நம்முடைய கால்களை பலப்படுத்தி, நாம் போக வேண்டிய இடங்களுக்கு நம்மை சரியாய் கூட்டி கொண்டு போய் நடத்துகிற உண்மையுள்ள ஒரு தேவன் நாம் ஆராதிக்கிற கர்த்தர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம், மனிதன் தனிமையா இருப்பது நல்லதல்ல என்று ஏற்ற துணையை கர்த்தர் உண்டு பண்ணினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த ஏற்ற துணை, அந்த உற்ற துணை நமக்கு உறுதுணையாகவும் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம எல்லாருக்கும் ஆமென், நம்முடைய எல்லா சூழ்நிலைகளுக்கும் நம்முடைய வாழ்க்கையின் எல்லா பாதைகளுக்கும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. டிசிஷன் எடுக்க முடியாம, ஒரு முடிவு எடுக்க முடியாம, ஒரு காரியத்துல குழம்பி போய், ஒரு விஷயத்தை கரெக்டா செய்ய தெரியாம, ஆமென், ஒரு விஷயத்தை சரியா பக்குவமா கையாள தெரியாம, ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள முடியாம, ஏதோ ஒரு நிர்பந்தத்துல ஒரு மாதிரி திசை மாறி புத்தி பேதலித்து என்ன செய்வோம் என்று ஆமென் திகைத்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கைகளில இயேசு நல்ல உறுதுணையாக நமக்காக எழுந்தருளுகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். நீங்க அந்த ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே என் சூழ்நிலையில என் வாழ்க்கையில எனக்கு உறுதுணையா நீங்க இருங்க, எனக்கு உறுதுணையா எழுந்தருளுங்க. ஆமென், ஸ்தோத்திரம். 126ஆம் சங்கீதத்துல வாசிக்கிறோம்ல, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை நான் ஏறெடுக்கிறேன். ஆமென். அந்த உறுதுணையா எனக்கு இருக்க போகிற அந்த தேவனை நோக்கி என் கண்களை நான் ஏறெடுப்பேன். ஆனால் அவர் என் வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் எனக்கு உறுதுணையா இருந்து செய்ய வேண்டிய காரியங்களை, நடப்பிக்க வேண்டிய காரியங்களை நன்மையாய் மேன்மையாய் நடப்பித்து கொடுக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நிச்சயம் உங்களுக்கும் செய்வார். உங்களுக்காக உங்கள் பட்சத்தில் உறுதுணையாய் எழுந்தருளி உங்கள் காரியங்களை எல்லாம் கை கூட பண்ண கர்த்தர் போதுமானவர். நிச்சயம் அதை செய்வார். ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு உறுதுணையாய், எங்கள் சூழ்நிலைக்கு உறுதுணையாய், எங்கள் பாதைகளுக்கு உறுதுணையாய் கர்த்தாவே நீர் எழும்பி எழுந்தருளி எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்தி ஆசீர்வதித்து நன்மையினால் எங்களை இடைகட்டும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். பூரண கிருபை தாங்கட்டும், உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.